काम करना पड़ता है, जिससे तबीयत ख़राब हो जाती है।
கடும் வெயிலிலும் வேலை செய்ய வேண்டிய நிலை இருப்பதால் நான் பல வழிகளில் நோய்வாய்ப்படுகிறேன்.
बहुत पैदा हो जाते हैं।
நான் இரண்டு ஆண்டுகளாக போலியோ சொட்டு மருந்து செலுத்தும் பணியை செய்து வருகிறேன்.
मैं पिछले दो साल से पोलियो वैक्सीनेटर हूँ। यहाँ पे हमें बहुत मुश्किल होती है, बहुत गर्मी होती है, ठंडा पानी शरबत साथ लेके जाते हैं, मगर गर्मी ज़्यादा होती है जिससे मेरी तबीयत ख़राब हो जाती है, मुझे चक्कर आते हैं, थकावट सी महसूस होने लगती है।
இது சற்று கடினமான வேலைதான். இருப்பினும் ஓஆர்எஸ் கரைசல் மற்றும் குளிர்ந்த நீரை குடிக்கிறேன். வெயிலை தாங்க குடைகளை பயன்படுத்துகிறேன். ஆனால் வெயிலின் தாக்கம் தீவிரமாக இருப்பதால் இரத்த அழுத்தம் கூடுகிறது. இதற்கு எனக்கு ஒரு தீர்வு கிடைத்தால் நன்றாக இருக்கும்.
गाइड ऐसा मैं क्या करूँ?
There is heat stress, your heart rate starts to increase.
வெப்ப அழுத்தம் ஏற்படும் போது இதய துடிப்பும் அதிகரிக்க தொடங்கும்.
Your body has to actually start sweating, actually start sweating.
அப்போது உங்கள் உடல் உண்மையில் வியர்க்க ஆரம்பிக்க வேண்டும்.
For it to sweat, your blood should actually go to all the extremities.
அப்படி முழுமையாக வியர்வையை வெளியேற்ற கூடுமான முயற்சிகளை ரத்தம் மேற்கொள்ளும்.
For that, the, bo- the heart has to work a little bit faster, and that's when people get blood pressure.
அதற்காக இதயம் கொஞ்சம் வேகமாக வேலை செய்யும் போது ரத்த அழுத்தம் ஏற்படுகிறது.
What Khatija can do, she can use an um, cycle or even a uh, small vehicle that can actually, she can navigate to these small houses where polio vaccination is to be done.
Khadija என்ன செய்யலாம் என்றால், முதலில் our polio தடுப்பூசி செலுத்த இது போன்ற சிறிய கிராமங்களுக்கு பயணிக்கும் போது நடந்து செல்வதற்கு பதிலாக ஒரு சிறிய வாகனத்தை பயன்படுத்தலாம். இரண்டாவதாக, அதிகமாக வியர்வை சுரக்கும் போது O R S கரைசல்கள், எலுமிச்சை சாறு குடிக்கலாம்.
She can use O R S solutions too, or lemon juice.
மூன்றாவதாக, அவர் தடுப்பூசி செலுத்த பயணிக்கும் வீடுகளில் சிறிது நேரம் ஓய்வு எடுத்துக் கொள்ளலாம்.
But she needs to definitely consult with her doctor before doing that.
Khadija நோயை தடுக்கும் மிகப்பெரிய வேலையை செய்து வருகிறார்.
Third thing is, like, you know, she can rest in those homes where she goes.
எனவே அதை எந்த தடையுமின்றி மேற்கொள்ள இந்த வழிகளை பின்பற்றலாம்.
She is doing a great job of going to these.